வணக்கம் வித்தகன் சார்.
Cinebazaar நேயர்களுக்கும் என் வணக்கம்.
சார், சமீபத்தில் நடிகர் ஜெயம் ரவி ஆர்த்தி விஷயத்தில் என்னதான் நடக்குது?
இது ஒரு பெண்ணாதிக்க உலகம், பெண்ணாதிக்க சமுதாயம் அப்படிங்கிறதுக்கு ஜெயம் ரவி வாழ்க்கை ஒரு மிகச்சிறந்த உதாரணம்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ஜெயம் ரவி சில ஆண்டுகளாகவே ரொம்ப மன உளைச்சல்களை சந்தித்து கொண்டு சந்தித்து வந்திருக்கிறார். அப்படி இருந்தும் அவரால் சட்டுன்னு ஒரு போல்டான டிசிஷன் எடுக்க முடியல. மீடியாக்கள் கிட்ட மனம் திறந்து தன்னுடைய சோகங்களை பகிர்ந்து கொள்ள முடியலை. எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர் புது புது அர்த்தங்கள் அப்படின்னு ஒரு படம் டைரக்ட் பண்ணியிருந்தார் ரொம்ப காலத்துக்கு முன்னால். அந்த படத்தில் அந்த ஹீரோ அவன் வந்து ஒரு ரொம்ப மிக புகழ்பெற்ற பாடகன். அவனுடைய மனைவி அவனை ரொம்ப மென்டல் டார்ச்சர் பண்ணுவாங்க. அதனால் அவன் வாழ்க்கையில் நிம்மதி என்பதே இருக்காது. அந்த படத்தில் வர்ற பாட்டு தான் கேளடி கண்மணி அப்படிங்கிற பாட்டு. அந்த பாட்டை பார்த்தாலே அவனுடைய சோகங்கள், வெளியில் சொல்ல முடியாத சோகங்கள் அப்படிங்கிறது புரியும். அந்த மாதிரியான சோகங்களை தான் ஜெயம் ரவி சந்தித்து வந்திருக்கிறார். அவருடைய சமீபத்திய ஸ்டேட்மெண்ட் படி அவர் சம்பாதிச்ச பணத்தையெல்லாம் அவருடைய மனைவி குடும்பத்தார் பிடுங்கி கொண்டிருக்காங்க. அவருடைய இன்ஸ்டாகிராமை கூட வந்து ஆர்த்தி தான் ஹேண்டில் பண்ணியிருந்திருக்கிறாங்க. இவர் தன்னிச்சையாக ஓப்பன் பண்ணி எதையும் தன்னுடைய சோஷியல் மீடியாவில் போடுவதற்கு கூட இடமில்லாதவாறு அவருடைய இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டையே வந்து அவருடைய மனைவி தான் ஹேண்டில் பண்ணியிருக்கிறாங்க. அவருடைய பேங்க் பாஸ்புக்கு அவர் மனைவி கையில் தான் இருந்திருக்கு. அவருடைய பாஸ்போர்ட் அவர் மனைவி கையில் தான் இருந்திருக்கு. இப்படி எல்லா உரிமைகளையும் அவர் மனைவி கிட்ட விட்டு கொடுத்துட்டாரு. மனைவியாலும் மனைவியுடைய அம்மாவாலும், அதாவது மாமியாராலும் அவர் ரொம்பவும் அவமானப்படுத்தப்பட்டதாக, அதுவும் வீட்டு வேலைக்காரர்கள் முன்னிலையிலேயே அவமானப்படுத்தப்பட்டதாக சொல்லியிருக்காரு ஜெயம் ரவி. ராகுல் அப்படின்னு ஒரு ஜெயம் ரவி வீட்டில் வேலை செய்த ஒரு வேலைக்காரர், முன்னாடி வேலை செஞ்சிட்டு இருந்தவர், அவர் கூட சொல்லியிருக்காரு, ஐயா ரவி ஐயா வந்து தங்கமானவர், யாரையும் மரியாதை குறைவாக நடத்த மாட்டார், ஆனால் அவரை தான் அவருடைய மனைவியும் மாமியாரும் ரொம்ப அவமானப்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இதையெல்லாம் ஒரு ஆண் பொது வெளியில் வந்து சொல்லி அழக்கூட முடியாது. ஏன்னா அழுபவன் கோழை அப்படின்னு நம்ம சமுதாயத்தில் ஒரு பேர் இருக்குது. ஒரு ஆண் அழுதால் கேவலம் அப்படின்னு நம்ம சமுதாயத்தில் ஒரு எழுதப்படாத நியதி இன்னைக்கு நேற்று இல்லை, ஆண்டாண்டு காலமாக சரித்திர காலம் தொட்டே இருந்துக்கிட்டு இருக்கு. அதுவே ஒரு பெண் அழுதா என்ன விஷயம் அப்படிங்கிற கூட, இப்போ யார் பக்கம் தப்பு இருக்குது அப்படிங்கிறத கூட வந்து விசாரித்து பார்க்காமையே உடனே அந்த பெண் யார் குற்றம் சாற்றாலோ அந்த ஆணின் மீது எல்லாரும் கரிச்சு கொட்டுவாங்க. அந்த பெண்ணுக்கு தான் எல்லாரும் பரிதாபப்படுவாங்க. பெண் என்றால் பேயும் இறங்க இறங்கும் அப்படிங்கிறது பழமொழி. ஆனால் ஆண் அழுதா அழறாம்பார் கோழை, இவன்லாம் ஒரு ஆம்பளையா அப்படின்னு பேசுவாங்க. உண்மையில் மனோதத்துவ ரீதியாக பார்த்தா எப்படி பசி, தாகம், மற்ற இயற்கை உபாதைகள், இயற்கை உணர்வுகள் எல்லாம் வந்து ஆண் பெண் ரெண்டு பாலாருக்கும் பொது பொதுவானதோ அது போல தான் புன்னகை, சிரிப்பு என்பதும் அழுகை என்பதும் ரெண்டு பாலருக்கும் பொதுவானது. ஒரு ஆண் தான் வந்து தன்னுடைய மனைவியாலோ மனைவி குடும்பத்தாராலோ கொடுமைப்படுத்தப்பட்டால் அவன் வெளியில் வந்து சொல்லி அழ வேண்டும். அதை வந்து இந்த சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியான ஒரு சூழ்நிலை இந்த சமுதாயத்தில் என்றைக்கு தான் வரும் என்று எனக்கு தெரியவில்லை. அபிலாஷ் சந்திரன் அப்படின்னு ஒரு பெரிய எழுத்தாளர், யுவ புரஸ்கார் போன்ற மத்திய அரசின் விருது அது, அது போன்ற பல விருதுகளை பெற்ற ஒரு எழுத்தாளர். அவர் இன்னைக்கு ஒரு பதிவு போட்டிருக்காரு. பெண்ணாதிக்க உலகம் அப்படின்னு போட்டு, பொதுவாக வந்து டிவோர்ஸ் ஆச்சுனாக்கா கணவனுடைய சொத்தை எல்லாத்தையும் வந்து ஜீவனாம்சங்கிற பேரில் மனைவி மனைவிமார்கள் பிடுங்கிக் கொள்வாங்க. ஜெயம் ரவி விஷயத்தில் என்ன நடந்திருக்குன்னா, அவர் டிவோர்ஸ் வாங்கிறதுக்கு முன்னாடியே அவர் சொத்தையெல்லாம் பிடுங்கிக்கிட்டாங்க. இன்னைக்கு அவருக்குன்னு ஒரு சொந்தமாக காரை தவிர வேறு எதுவுமே இல்லைன்னு சொல்கிறாரு. ரொம்ப பரிதாபமாக இருக்குது அப்படின்னு இன்னைக்கு எழுதியிருக்காரு அபிலாஷ் சந்திரன். இதுதான் யதார்த்தம்.
சார், கெனிஷா பேர் இதில் அதிகமாக அடிபடுது. யார் இந்த கெனிஷா?
கெனிஷா பிரான்சிஸ் என்பவங்க இன்னைக்கு புகழ்பெற்ற ஒரு பப்பு பாடகி. நிறைய ஆல்பம் சாங்ஸ் பாடியிருக்காங்க. பல மொழிகள் தெரிஞ்சவங்க. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி, குஜராத்தி, பிரெஞ்சு மொழி என்று பல மொழிகள் தெரிந்தவங்க. இவங்களுடைய பூர்வீகம் பெங்களூரு. பெங்களூரில் ஒரு தமிழருக்கும், ஒரு ஆண் தமிழருக்கும் ஒரு கென்யா நாட்டைச் சேர்ந்த ஒரு ஆப்பிரிக்க பெண்மணிக்கும் பிறந்தவங்க தான் கெனிஷா. இந்த இவங்களுடைய அப்பா வந்து ஒரு ரொம்ப சாதாரண மிடில் கிளாஸ், ஒரு ஆச்சாரியாக தச்சராக பணியாற்றியவர். இந்த கட்டில் பீரோ போன்ற பொருட்களை இழைத்து உருவாக்கும் பணியை செய்துக்கிட்டு இருந்தவர் தான் அந்த இவங்களுடைய அப்பா.
இவ இவங்களுடைய அப்பா அம்மாவுக்கு திருமணம் நடந்து பதினேழு ஆண்டுகள் கழித்து தான் கெனிஷா பிறந்திருக்காங்க. மகள் மீது இந்த அப்பா அம்மா ரெண்டு பேருக்கும் கொள்ளை பாசம். ஆனால் இவங்களுடைய துரதிருஷ்டம், ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே கெனிஷாவுடைய அம்மா ஒரு கேன்சர் மாதிரியான ஏதோ ஒரு நோய் தாக்கி இறந்து போனாங்க. தன் மனைவி இறந்து போன சோகத்தின் காரணமாக கெனிஷாவின் அப்பாவுக்கு மனநலம் பாதித்து விட்டது. அவர் வந்து ஒரு சின்ன குழந்தை மாதிரியே மாறி போனார். அப்போதுதான் கெனிஷாவுக்கு தன் அப்பாவை பராமரிப்பதற்காக மனோதத்துவம் படிக்க வேண்டும் என்கிற ஒரு ஆசை ஏற்பட்டு மனோதத்துவம் முறையாக படிச்சிருக்காங்க. படித்து அதில் டிகிரி வாங்கியிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி தன் அப்பாவை ஒரு குழந்தையை தாய் கவனித்து கொள்வது போல பராமரித்து பார்த்துருக்காங்க. ஆனால் அதுக்கு பிறகு, அதாவது இவங்க அம்மா கெனிஷாவுடைய அம்மா இறந்து நாலு ஆண்டுகளிலேயே அவங்க அப்பாவும் அந்த ஏக்கத்துடனேயே காலமாகிவிட்டார். அதன் பிறகு பெற்றோரை இழந்த கெனிஷா பாடல்களை பாடி, ஆல்பம் சாங்ஸ் பாடி பாப்புலர் ஆகி அதன் பிறகு பப்பு பாடகியாகவும் ஆகியிருக்காங்க. ஸ்பிரிச்சுவல் தெரபிஸ்ட் என்கிற ஒரு அரசாங்கம் கொடுக்கிற ஒரு லைசன்ஸ், அதாவது ஆன்மீக சிகிச்சையாளர் அப்படிங்கிற ஒரு தகுதியையும் பெற்றிருக்கிறதாக சொல்லப்படுது. இதை ஜெயம் ரவியே சொல்லியிருக்கிறாரு. அவங்க இதை யார் சொல்வதோ அப்படிங்கிற ஒரு தமிழ் ஆல்பம் சாங்கை, கெனிஷா பாடின ஆல்பம் சாங்கை ரிலீஸ் பண்ணுறதுக்காக ஜெயம் ரவி உதவியை நாடி இரு ஜீவா உதவியை நாடி இருக்காங்க. ஜீவா தான் சென்னையில் ஒரு சுமாராக ஒரு ஆண்டுக்கு முன்னால் ஜெயம் ரவியை வைத்து அந்த ஆல்பம் சாங்கை வெளியிட செஞ்சிருக்காரு. அதுதான் ஜெயம் ரவியும் கெனிஷாவும் முதல் முறையாக சந்தித்த நிகழ்வு. இவங்க ஜெயம் ரவி ரொம்ப மன உளைச்சலில் இருந்த காலகட்டம் அது. இவங்க ஒரு ஸ்பிரிச்சு ஸ்பிரிச்சுவல் தெரபிஸ்ட், ஆன்மீக சிகிச்சையாளர் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட ஜெயம் ரவி கெனிஷா கிட்ட போய் தான் ரொம்ப மன உளைச்சலில் இருக்கிறதாக இருக்கிற காரணத்தினால தனக்கு வந்து சிகிச்சை அளிக்கும்படி, தன்னை வந்து மன தன்னுடைய மன அமைதியை மீட்டு தரும்படி கேட்டிருக்காரு. ஸோ ஒரு டாக்டர் அண்ட் பேஷண்ட் அப்படிங்கிற உறவு தான் இவங்களுக்கு இடையில இருந்திருக்கு. அவங்க கொடுத்த சிகிச்சையின்படி இவர் வந்து மனநலம் தேர்ச்சி அடைந்து மன நிம்மதி பெற்று வந்துட்டார். அதன் பிறகு தான் தன் குடும்பத்தாரோடு கலந்து ஆலோசித்து, அதாவது தன்னுடைய அண்ணன் மற்றும் அப்பா இவங்க கூடலாம் கலந்து ஆலோசித்து தன்னுடைய மனைவியை டிவோர்ஸ் செய்யும் முடிவை எடுத்திருக்கிறார் ஜெயம் ரவி. ஜெயம் ரவிக்கும் கெனிஷாவுக்கும் கள்ள தொடர்பு இருப்பதாக ஆர்த்தி தரப்பினர்தான் வேண்டுமென்றே பொய்யான அவதூறு பிரச்சாரத்தை தனக்கு வேண்டிய மீடியாக்காரர்கள் மூலமாக செய்து கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா ஒரு ஆண் மீது இது போல் வந்து எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் அப்படிங்கிற பழியை தூக்கி போட்டுட்டாக்கா, அவன் டிவோர்ஸ் வாங்கிறதுக்கு அதுதான் காரணம்னு சொல்லிட்டு முத்திரை குத்திட்டாக்கா எல்லாரும் அவனை திட்டுவாங்க. அப்படி தன் கணவனை எல்லாரும் திட்டணுங்கிறதுக்காக கெனிஷாவை இதில் தேவையில்லாமல் இழுத்து ஆர்த்தி நேரடியாக இல்லைனாலும் தனக்கு வேண்டிய மீடியா ஆட்கள் மூலமாக பேச வைக்கிறதாக சொல்லப்படுது.